சிருஷ்டி என்பது படைத்தல், புதியதாக உருவாக்குதல். இது வடமொழி சொல், அதுவும் சமஸ்கிருதம். சிருஷ்டி படைத்தல், படைத்தல், காத்தல், அழித்தல் என்று சொல்கிறோமே, அந்த வரிசையில் சிருஷ்டி என்பது முதல் படைத்தல். அப்படி என்றால் இந்த உலகத்தை படைத்தது யார்? இந்த பேரண்டத்தை படைத்தது யார்? அது அங்கே ஒரு தனியாக ஒருவர் இருந்தாரா, அல்லது இயற்கையாக இயல்பாக அதெல்லாம் வந்ததா என்பதெல்லாம் பல கருத்துக்கள் இருக்கிறது. அவை எல்லாமே யூகமாகத்தான் இருக்கிறது. ஏனென்றால் ஒரு மனிதனுடைய சராசரி வயது 60லிருந்து 100க்குள்ளாகத்தான் இருக்கிறது. 100க்கு மேல் வயது உள்ளவர்கள் வெகு வெகு சிலரே. ஆனால் சராசரி வயது என்றால் தற்பொழுது 60லிருந்து 70 வரை என்று சொல்லலாம். எனது வயது 70, பல நண்பர்களுடைய வயது 70, என்னுடன் பணியாற்றியவர்கள் வயது 70 என்பது சொல்லலாம். அந்த வகையில் சிருஷ்டிக்க வேண்டும் என்றால் ஏதாவது ஒன்று இருக்க வேண்டும். சமைக்க வேண்டும் என்றால் அதுக்கு அரிசி வேண்டும், தண்ணீர் வேண்டும், நெருப்பு வேண்டும், காய்கறிகள் வேண்டும். இவைகள் இருந்தால்தான் ஒரு சமையலே செய்ய முடியும். அப்ப சிருஷ்டிக்கும் பொழுது எதுவுமே இல்லை. ஆனால் சொல்வதை அப்படி சொல்வார்கள். அப்படி என்றால் எதிலிருந்து சிருஷ்டிக்கப்பட்டது என்ற ஒரு வினா பலருடைய மனதில் இருக்கிறது. நானும் பலமுறை நினைத்தேன், கேட்டேன், எனக்குள்ளே கேட்டுக்கொண்டேன். எதிலிருந்து? பிக் பேங் தியரி என்று ஒன்று சொல்வார்கள், பெருவெடிப்பு கொள்கை. பெருவெடிப்பு கொள்கை என்பது இதுவும் ஒரு தியரி தான், பிக் பேங் தியரி என்று. அந்த கருத்துப்படி ஒரு சத்தத்திலிருந்து, பெரிய சத்தத்திலிருந்து ஒரு வெடிப்பு ஏற்பட்டு அந்த வெடிப்பிலிருந்து உருவானது என்ற கருத்து தான். இதை நிரூபிக்க முடியுமா? ஆதாரங்கள் இருக்கிறதா என்றால் உலகம் இருக்கிறது, கடல் இருக்கிறது, மலை இருக்கிறது, மக்கள் இருக்கிறது, நதிகள் இருக்கிறது, ஆறுகள் இருக்கிறது, மரங்கள் இருக்கிறது, வானம் இருக்கிறது, கோள்கள் இருக்கிறது, சூரியன் இருக்கிறது, சந்திரன் இருக்கிறது, பால்வெளி இருக்கிறது, இந்த பிரபஞ்சம் எல்லாமே இருக்கிறது. நம் கண்களால் எல்லாவற்றையும் பார்க்க முடிகிறது.
அப்படி என்றால் முதன் முதலில் இந்த பெருவெடிப்பில் ஏற்பட்ட பொழுது எதுவுமே இல்லை என்றுதான் நாம் கருத வேண்டும். இது ஒரு தியரி தான், கொள்கை தான், நிரூபிக்கப்படாதது. ஆனால் இன்று எல்லாமே நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த பிரபஞ்சம் தோன்றி பல கோடி வருடங்கள் என்று சொல்கிறார்கள். எல்லாமே கருத்து தான். நிரூபிக்க முடியுமா என்றால் நிச்சயமாக முடியாது. ஆனால் பல நாகரிகங்களை, பல இடங்களை நாம் பார்க்கும் பொழுது அங்கே பல நகரங்கள் தோன்றி மறைந்து அழிந்து இருப்பது நமக்கு தெரிய வருகிறது. எப்பொழுது பார்த்தால் இந்த இந்தியாவிலே பல பகுதிகளை பார்த்தால், பல இடங்களை பார்த்தால், சுமேரிய நாகரிகம் என்றால் அது 4000 BC என்று சொல்கிறார்கள். நான் கூகுளில் தேடி பார்த்தேன். 10,000 BC அதற்கு முன்பு ஏதாவது தகவல் இருக்கிறதா என்று தேடிய பொழுது எதுவுமே இல்லை. அந்த 700 BC அதற்கு பிறகு பல கட்டிடங்கள் இருக்கிறது. இதிலிருந்து நாம் என்ன தெரிந்து கொள்ளலாம் என்றால், ஒரு 10,000 BCக்கு முன்பு எதுவுமே இல்லை. ஆனால் இருந்தது, இந்த பூமி இருந்தது. அங்கே நாம் எதை சொல்ல வேண்டும் என்றால் பரிணாமக் கொள்கை, எவல்யூஷன் தியரி. இதுவும் தியரி தான், நிரூபிக்கப்படாததுதான், ஆனால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அப்ப எவல்யூஷன் தியரி என்பது பரிணாமக் கொள்கை. இந்த பூமியிலே எப்படி உயிரினங்கள் தோன்றியது, எப்படி மனிதன் கடைசியாக வந்துள்ளான், இதோடு இந்த பரிணாமம் நின்று விடுமா என்றால், என்னை பொறுத்தவரையில் பரிணாமம் என்பது அது வளர்ந்து கொண்டே இருக்கும், மாறிக்கொண்டே இருக்கும், நின்று விடாது. இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய மனிதர்கள் அடுத்தபடிய நிலைக்கு அவர்கள் நகர்வார்கள் என்பது திண்ணம். எந்த நிலைக்கு எப்பொழுது எவ்வளவு வருடம் கழித்து போவார்கள் என்றது யாராலும் சொல்ல முடியாது. அது உண்மை. ஆனால் மாறிக்கொண்டே இருக்கிறது. எத்தனையோ உயிரினங்கள் தோன்றின, மறைந்தன, அழிந்தன. ஆனால் இன்று ஒரு மனிதனாக இருந்தவன் இன்று ஒரு குடும்பமாக மாறி இன்று உலகெங்கிலும் மனிதர்கள், விலங்குகள், பறவைகள், புழுக்கள், பூச்சிகள் என அனைத்தும் இருக்கின்றன.
கடலும் இருக்கிறது. எனவே சிருஷ்டி என்பது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கிறது, விடை காண முடியாத கேள்வியாகவே இருக்கிறது என்பது என்னுடைய கருத்து. இந்த கருத்திற்கு உடன்படுவார்களும் இருப்பார்கள், உடன்படாதவர்களும் இருப்பார்கள். அதை பற்றி என்ன, இது எனது கருத்து. நான் தெரிந்து கொண்ட விஷயங்கள் மூலம் இதை என்னால் சொல்ல முடிகிறது. அந்த அளவிற்கு புரிதல் இருக்கிறது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான புரிதல் இருக்கும், ஞானம் இருக்கும். அதை யார் சரிபார்ப்பது? யாரிடம் சொல்லி அதற்கு சரி என்று கேட்டு தெரிந்து கொள்வது என்றால் அது மிக மிக கடினம். காரணம், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான புரிதல் இருக்கும், கருத்துக்கள் இருக்கும். அதனால் இது சரி என்று சொல்வது மிக மிக கடினம் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இங்கே ஒரு நண்பர் சங்கர் என்பவர் இருக்கிறார், இன்னொரு நண்பர் இருக்கிறார். 2 நாளைக்கு முன்பு அவர்களுடன் வந்து பேசித்து போனேன். அவர்களை கண் பார்க்கலாம், அவருடன் பேசலாம் என்று தான் வந்தேன். வந்த இடத்தில் அவர்களை பார்க்க முடியவில்லை. இன்னொரு நண்பர் 7:30 மணிக்கு பிறகு, இரவு 7:30 மணிக்கு பிறகு வருவார் என்று சொன்னார். பார்க்கலாம், நடைபயிற்சி முடிந்து போகும்போது இருந்தால் அவருடன் பேசிக்கொண்டு போவேன். அவர் ஒரு இஸ்லாமியர் தான். என்னுடைய பதிவுகளுக்கு யூடியூப் பலரும் பார்க்கிறார்கள், கருத்துக்களும் சொல்கிறார்கள். என்னை பின்தொடர்பவர்களும் அதிகமாக இருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கெல்லாம் என் மனமார்ந்த நன்றியை இந்த பதிவின் மூலம் மீண்டும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே. இன்று வெள்ளிக்கிழமை, 2024 செப்டம்பர் மாதம்.